பிற்போக்கு சிந்தனையாளர்களின் சுயலாபத்திற்காக தற்போது உள்ள mbc பட்டியலிருந்து SC பட்டியலாக மாற்றினால் நமக்கு அனைத்து சலுகைகளும் கிடைத்துவிடும் எனவும். அன்பு உடன்பிறப்புகளே, மண்டியிடாத மானமும் கொள்கை மாறாத எண்ணமும் கொண்ட வீரபத்தர் வழிவந்த உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் இந்த சமுதாயத்தின் நிலையை எண்ணி கவலையுடனும் கலக்கத்துடனும் இருந்தோம். ஆனால் இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படை வரலாறு தெரிந்தவுடன் பெருமிதம் கொண்டோம். நாம் ஆதிக்குடியில் மூத்த குடியாக அனைவருக்கும் உணவளித்த விவசாய குடிகளாகவும், ஆன்மீகத்தில் வீரபத்திரர் முதல் எத்தனை கடவுள்கள் இந்த சமுதாயத்தில், அது மட்டுமா, தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் மன்னராக ஆட்சி செய்த வரலாறும், நம் இந்திய மக்களை கொடுமைப்படுத்தி கொன்று குவித்த ஆங்கிலேயரை நாட்டை விட்டு விரட்டியடிக்கப்பட்ட மிக கடுமையாக போராடிய இந்த சமுதாயத்தின் சுதந்திர போராட்ட தியாகிகளும் இது போன்ற பல்வேறு வரலாறு உண்டு என்கிற மகிழ்ச்சியோடு வீறுநடை போட்டு எழுச்சியோடு வலம் வருகிறோம். முன்னதாக நாம் பிசி பட்டியலில் இருந்தோம். நம்மை mbc பட்டியலில் சேர்த்தால் நமக்கு பல்வேறு வகையான சலுகைகள் கிடைக்கும் என்கிற ஆசையில் நம்மை நாமவே தாழ்த்தி கொண்டு நம் இனத்தை சார்ந்த சங்கத்தினர் சிலர் நம்மை அதில் இணைத்தனர். தற்போது தமிழகத்தில் mbc பட்டியலில் இருக்கிறோம். காரணம், நமக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் ஆகியவற்றில் தனி இட ஒதுக்கீடு சலுகைகள் மற்றும் சட்ட பாதுகாப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் ஒட்டுமொத்தமாக மக்களிடம் எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காமல், பெரும்பான்மை கருத்துகையும் கேட்காமல் mbc பட்டியலில் மாற்றிவிட்டனர். இதுவரை எந்த ஒரு சலுகைகளோ அல்லது மாற்றிய நோக்கத்துக்கான எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளாமல் விட்டுவிட்டனர். அரசும் நம்மை கண்டுகொள்ளவில்லை. இதில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு காலாக போராடி வரக்கூடிய நம்ம சமுதாயத்தில் நாற்பது ஆண்டு காலமாக பல்வேறு சங்கங்கள், பல்வேறு இயக்கங்கள் இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் அரசு வேலை கிடைப்பது மிக எளிமையான ஒரு விஷயமாக இருந்தது. அதை நல்ல வேலையில் சேர்த்து விடுவதற்கோ அல்லது நல்ல ஒரு கல்வி கற்றுத்தருவதற்கோ அதுக்கான வழிகாட்டுதலை எந்த ஒரு சங்க தலைவரும் முயற்சிக்கவில்லை. ஆனால் இப்போது நாம் சக மனிதரோடு மனிதராக இல்லாமல் ஒரு புழுவாக வாழ்வது என்பது மிக கொடுமை. mbc பட்டியலின் நீட்சி என்பது வெறுமை மட்டுமே. எனவேதான் நாம் நம் இழந்த உரிமையை மீட்கவும் நமது அடிப்படையை வாழ்க்கையை சீரமைக்கவும் இந்த சமுதாய வளர்ச்சிக்காக நாம் தொடர்ந்து போராடி வருகிறோம்.
சங்கங்களை நடத்தி வரும் பிற்போக்கு சிந்தனைவாதிகள் நாங்கள் சமுதாய போராளிகள் என்றும் நம்மை ஏமாற்றி நம்ம சமுதாயத்தை இழிவுபடுத்தி நம்மை படுபாதாளத்தில் தள்ளி விட்டு நம்மை முன்னேற விடாமல் தடுத்து நீ என்ன ஆண்ட பரம்பரையா கேள்வியை நம்மை முன் வைத்து அசிங்கப்படுத்தி நம்மை தாழ்த்தி நம்ம சமுதாயத்துடைய வரலாறை மறைத்து அதனை வெளிப்படுத்தாமல் அவர்கள் சுயலாபத்திற்காக நம்ம சமுதாயத்திற்கு கை போட்டு வாய் போட்டு போட்டுவிட்டனர். அடிமை சங்கிலியாக நம்ம மாட்டிவிட்டனர். நாம் இந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் என தங்களை அடையாளப்படுத்தி சுயமரியாதையோடு மானத்தோடு வீறு நடை போட்டு வெளி உலகத்துக்கு வந்துவிட்டால் பிற்போக்கு சிந்தனைவாதிகளின் வருமானம் குறைந்துவிடும் என்கிற எண்ணத்தோடு பலர் கோமாளி வேஷம் போட்டு தொடர்ச்சியாக செயல்பட்டு பாமர மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். தற்போது நாம் தமிழகத்தில் mbc பட்டியலில் உள்ளோம். பிற்போக்கு சிந்தனையாளர்களின் சுயலாபத்திற்காக தற்போது உள்ள mbc பட்டியலிருந்து எஸ்சி பட்டியலாக மாற்றினால் நமக்கு அனைத்து சலுகைகளும் கிடைத்துவிடும் எனவும் என பொய் பிரச்சாரம் செய்து நம்மை நம் மக்களையும் குழந்தைகளையும் படுகுழியில் தள்ளி புதைக்க இருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து சிந்தியுங்கள். சங்கங்கள் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்தது, பல கோரிக்கைகளை அரசுக்கு வலியுறுத்தியது. எப்படியாவது இந்த மக்களை பட்டியலினத்தில் மாற்ற வேண்டும், மாற்றிவிடலாம் என்ற நம்பிக்கையோடு மத்திய அரசு மண்டல் கமிஷன் அமைத்தது. அதே போல் மாநில அரசு சர்க்காரிய கமிஷன் அமைத்தது, அம்மாசங்கர் கமிஷன் அமைத்தது. ஆனால் இந்த கமிஷன் அறிக்கையெல்லாம் தமிழ்நாடுல வாழ்கின்ற நமது சமுதாய மக்களை நேரடியாக சந்தித்து மக்களுடைய வாழ்வாதார நிலைமைகள்லாம் நேரடியாக கேட்டறிந்து இந்த மக்கள் விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு அடிப்படை வாழ்வாதாரம் தேவை, அதே போல் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் அவங்களுக்கு தேவை, அவர்களுக்கு அது வழங்க வேண்டும் என்றும் இவர்களை பட்டியலினத்தில் அறவே மாற்ற இயலாது எனவும் அறிக்கை த கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் கொடுத்த அறிக்கையின்படி இப்போ இருக்கக்கூடிய mbc மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களுக்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்காமல் மீண்டும் அதை எஸ்சி பட்டியலாக மாற்ற வேண்டும், தாழ்த்தப்பட்ட பட்டியலாக மாற்றிட வேண்டும், எப்படியாவது அந்த பட்டியலை மாற்றி விட்டால் நமக்கு அதெல்லாம் கிடைத்துவிடும் என்ற ஒரு பிற்போக்கு சிந்தனையோடு எஸ்சி பட்டியலில் சேர்க்க முற்பட்டால் அதற்கான வரைமுறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆளுநர் அவர்கள் அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மத்திய அரசானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாநிலங்களவை உறுப்பினர் அவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதன் பிறகு தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் தடையில்லா சான்று பெறப்பட்டு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அவர்களிடம் அனுமதி பெற வேண்டும்.
இது போன்ற வரைமுறை தெரியாமல் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு படுகேவலமாக அசிங்கமாக கோரிக்கைகளை வைத்தால் கிடைத்துவிடும் என்கிற வகையில் தன் மீது அசிங்கத்தை பூசிக்கொண்டு அரசிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். இதுபோன்று முயற்சிக்கும் போது நம் சமுதாய மக்களின் ஒப்புதல் இல்லாமல் இப்படி ஒரு செயல்பாட்டினை செய்து வருகிறார்கள். எஸ்சி பட்டியல் மாற்றத்திற்கான எந்த முகாந்திரமும் அரசு தரப்பில் இல்லை, அதற்கான சாத்தியக்கூறும் இல்லை என்பது மிக தெளிவான உண்மை. காலத்தை வீணடிப்பது மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்தை கேவலப்படுத்தி வரும் நபர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். இந்த பிரச்சனை என்பது மிக மிக முக்கியமானது. அவ்வளவு எளிதாக கடந்து செல்லும் விஷயம் அல்ல. நீங்கள் இதற்கு சரியான தீர்வு காணாமல் அலட்சியப்படுத்தினாலும், இது நமக்கு தேவையில்லை என ஒதுங்கி போனாலும், தான் தனது குடும்பம் தனது தொழில் என்கிற சுயநலத்துடன் செயல்பட்டாலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் பெண்களுக்கும் செய்ய துரோகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை ஆண்டு இந்த சமுதாயத்தின் சாபக்கேட்டை துடைத்து தூய்மையாக்குவதற்கு அனைவரும் ஒன்று சே ஒன்றுபட்டு கைகோர்த்து பிற்போக்கு சிந்தனையாளர்களும் எதிர்மறையான செயல்படுபவர்களையும் தடுக்க வேண்டும். எது சரி எது தப்பு என்று சிந்தியுங்கள். பல அறிவு சார்ந்தவரிடம் கலந்து உரையாடுங்கள். உண்மை உயர்வும் புரியும். நாம் ஒன்றும் எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நமக்கு எந்த பட்டியலில் உள்ள மக்களும் ஏதாவது ஒரு சாதி சண்டை வந்தது உண்டா? நம் சமுதாயத்தை சார்ந்த இந்த கயவர்கள் இந்த பிரச்சனையை தூண்டி விடுகிறார்கள். நாம் அனைவரிடத்திலும் நட்பு பாராட்டி தானே இருக்கிறோம். சுயசாதி பற்று பிறசாதி நட்பு என்று எஸ்சி பட்டியலில் இருந்தால் மரியாதை இல்லை என்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் தலைவர் அண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் மன மதிப்பிற்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் தொடர்ந்து அதிலிருந்து வெளிவருவதற்காக வலியுறுத்தி வருகிறார்கள். இது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். இதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்டோர் மக்கள் வாழும் பகுதியில் மனிதர்கள் வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய குடிதண்ணீரில் மலத்தை கலந்து சாதி வெறியர்களால் நடந்த கொடுமை, அதற்கான நடந்த போராட்டம் வெடித்தும் எந்த ஒரு தீர்வும் இல்லை என்பது நாம் அறிந்த உண்மை. பல அடக்குமுறைகளை கடந்துதான் அவர்களும் வாழ்கிறார்கள். இது மட்டுமா? தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூரில் நம் சமுதாயத்தை சார்ந்த உறவுக்கு நடந்த மிக கொடுமையான விஷயம் இது போன்ற சாதிய வன்கொடுமைக்கு தீர்வு உண்டா? பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, தொழில் சார்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு உண்டா? எனவே சிந்தியுங்கள். நம் சமுதாயத்தை பட்டியலில் மாற்றம் என்ற முயற்சி செய்யும் இது போன்ற சித்திரவாதிகளை அறவே தடுக்கவும் தவிர்க்கவும் வேண்டும். இல்லை என்றால் நம் பிள்ளைகள் வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆகிவிடும். பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் ஆகிவிடும். அனைத்து உறவுகளும் மன்றாடி கேட்கிறேன். நாம் என்ன கேட்பார்? கேள்வி இல்லாத அனாதையா?
நமக்கென்று தாய் தகப்பன் இல்லையா? ஊரார் கைப்பிள்ளையா? சிந்திக்கவில்லை சிந்திக்கவில்லை என்றால் இந்த சமுதாயம் அனாதையாகிவிடும். எச்சரிக்கை, நாம் எழுபத்தைந்து ஆண்டு காலத்தை தொலைத்து விட்டோம். இன உணர்வோடு மான உணர்வோடு ஒன்றிணைவோம். என் உயிரே போனாலும் சரி, உங்கள் மீது எந்த களங்கத்தையோ பாதிப்பையோ ஏற்படுத்த விடமாட்டேன். நாம் அனைவரும் குரல் கொடுப்போம். இருக்கிற mbc பட்டியலில் அனைத்தையும் பெறுவோம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டு தலைமுறை. அன்புடன் டாக்டர் வெங்கடேஷ்குமார், நிறுவன தலைவர்.